Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். malar maruthuvam. malar மருத்துவம்னா என்ன? malar maruthuvam உடம்புல வரக்கூடிய நோய்களை தீர்க்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி. malar மருத்துவம்னா என்ன அப்படின்னா, மலர்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு மருத்துவம், ஒரு தீர்வு. இது லண்டனில் பூக்கக்கூடிய பூக்களில் இருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்டை வச்சு மனநிலையை மாற்றுவதன் மூலமாக, மனதை சரி செய்வதன் மூலமாக உடலில் வரக்கூடிய நோய்கள் குணமாகிவிடும் அப்படின்றது தான் மலர் மருத்துவத்தின் தந்தை அப்படின்னு நம்ம அன்புடன் அழைக்கக்கூடிய டாக்டர் எட்வர்ட் பாச் அவர்களின் கருத்து. இப்போ இந்த malar marunthugal லண்டன்ல தானே பூக்குது, நான் இந்தியாவில் இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கேன், என்னுடைய நோயை இது குணப்படுத்துமா அப்படின்னா, மலர்கள் எங்கே இருந்தாலும் மலர்கள் மலர்கள் தான். மலர்களுக்கு மகத்துவமான குணமும் இருக்கு, மருத்துவ குணமும் இருக்கு அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இல்லையா? அதுவும் குறிப்பாக இந்தியா ஆன்மீக பூமி, ரிஷிகளும் முனிவர்களும் வாழ்ந்த பூமி, வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி. அப்போ மலர்களுக்கு மகத்துவம் உண்டு அப்படின்றது நாம காலம் காலமாக தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். இன்னைக்கும் ஊர்ல உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு கசாயம் வைக்கிறதோ இல்லை ஒரு மலர்கள்ல இருந்து தேநீர் தயாரித்து கொடுப்பதன் மூலமாக நோய் குணமாயிருதுன்றதை நம்புகிறோம். உடம்பு சரியில்லையா, நாம் துளசி சாறை சாப்பிட்றோம், கற்பூரவல்லியை உபயோகப்படுத்துகிறோம், தும்பை பூவை உபயோகப்படுத்துகிறோம், செம்பருத்தி, சங்குப்பூ, மல்லிப்பூ. அப்போ எல்லா வித மலர்களையும் இலைகளையும் நம்முடைய முன்னோர்கள் உபயோகப்படுத்திட்டு தான் இருந்தாங்க மருத்துவ காரணங்களுக்காக, உடல் நலம் சார்ந்து. ஆனால் நம்ம கிட்ட சரியான குறிப்புகள் இல்லை. லண்டன்ல இருக்கிற ஒரு அலோபதி டாக்டர் இதை ஒரு 38 வகையான மலர்களை கண்டுபிடிச்சு அதை ஒரு வகைப்படுத்தி இருக்கார். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுக்க malar maruthuvam அப்படின்ற பேர்ல பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக இருக்கு. இந்த மலர்கள் எப்படி என்னுடைய நோயை தீர்க்கும் அப்படின்னா, இந்த மலர் மருத்துவத்தின் தந்தை சொல்றது மனதை சரிப்படுத்திட்டா உடலில் வரக்கூடிய நோய் குணமாகிரும் அப்படின்றது தான். நமக்கே பாருங்களேன், ஒரு பெரிய நோய் வருது அப்படின்னா நாம சின்ன வயசுல பட்ட ஒரு அவமானமோ ஒரு கஷ்டமோ ஒரு வலியோ அது நம்ம உடம்புக்குள்ள அப்படியே இருக்குது. பல வருடங்கள் கழித்து அது ஒரு நோயா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு மருத்துவ உலகமாக ஒத்துக்குது. அப்போ என்னுடைய மனம் எல்லா நேரமும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தால் முடிந்தவரை நோயை நம்மளால் தள்ளி போட முடியுது. அப்படி இல்லைன்னா நோய் வந்தாலும் அது நம்மை பெரிய அளவில் பாதிக்கிறது இல்லை. என்னுடைய மனம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா.
ஐயோ எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நாம் துவண்டுட்டோம் அப்படின்னா அந்த நோய் பல மடங்கு பெருசாக ஆன மாதிரி, பூதாகரமாக ஆன மாதிரி நம்மளுடைய மனசு அதை நம்புது. அப்போ இந்த மலர் மருத்துவம் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் தயாரிக்கப்படுவதால் இந்த மலர் மருத்துவத்தை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ஏற்கனவே நாம் ஒரு மருத்துவ முறையில் இருக்கிறோம், நம்ம ஒரு அலோபதி சாப்பிட்டுட்டு இருக்கோம், இல்லை ஒரு சித்த மருத்துவம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எந்த மருந்தை நாம் எடுத்துட்டு இருந்தாலும் மலர் மருத்துவத்தை கூடவே நம்ம சேர்த்து எடுக்கலாம். அதன் மூலமாக நம்மளுடைய நோய் சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்னு நம்புகிறோம். இப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது லண்டன்லேருந்து வருது, அப்போ நான் ரொம்ப பணம் கொடுக்கணுமா, ரொம்ப நாள் காத்திருக்கணுமா இந்த மருந்துகள்னா அப்படி இல்லை. ஏன்னா எல்லா உலக நாடுகளிலும் மிக எளிமையாக கிடைக்கக்கூடியது தான் இந்த மலர் மருத்துவம். இந்தியாவிலையும் கிடைக்குது. எல்லா ஆயுர்வேத கடைகளிலும் எல்லா ஓமியோபதி கடைகளிலும் மலர் மருத்துவமும் விற்கப்பட்டு கொண்டு வருகிறது. நம்மளுடைய அலுவலகத்தில், பரம்பரா பொக்கிஷம் அலுவலகத்திலையும் மலர் மருந்துகள் கிடைக்கும். எந்த பிரச்சனைக்கு என்ன மலர் மருந்துகளை எடுக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கு தான் நம்ம வந்து அவங்க கூட உட்காந்து பேசுறது, அவர்களுடைய பிரச்சனை என்ன, உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சரியான மலர்களை நம்ம தேர்வு செய்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே ஒரு பிரச்சனையை விட அந்த பிரச்சனையை உள் வாங்கி அதற்கான சொல்யூஷனை நம்ம உள் கொடுக்குறோம் அப்படின்னா உடனடியாக தீர்வு கிடைச்சிரும். மலர் மருந்துகள் மாற்றி எடுத்தாலும் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. இருந்தாலும் நமக்கு உடனடியாக ரிசல்ட் வேணும் அப்படின்னா சரியான மலர் மருந்துகளை தேர்வு செய்யறது முக்கியம். அப்போ இந்த மலர் மருத்துவத்தை நான் என்னுடைய பிரச்சனைக்கு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், விளக்கமாக தெரிஞ்சுக்கணும். மலர் மருந்துனா என்ன, யார் கண்டுபிடிச்சாங்க, மொத்தம் எத்தனை மருந்துகள் இருக்குது, நான் எந்த நோய்க்கு எந்த மலர்களை எடுக்கிறது அப்படின்றத பரம்பரா பொக்கிஷம் வகுப்பாக எடுக்குது, நேரடி வகுப்பாகவே எடுக்குது. இந்த மாதம் மார்ச் மாதம் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் சென்னையில் ஹோட்டல் ரெசிடென்சி டி நகரில் 2 நாள் முழு நாள் வகுப்பாக நடக்க இருக்கு. ஏன்னா என்னதான் நாம் வந்து கூகுளில் பார்த்து படித்தாலும் புத்தகங்களை வாங்கி படித்தாலும் நேரில் படிக்கிற மாதிரி இருக்காது இல்லையா? நாம் ஒரு ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நீச்சல் படிக்கணும் அப்படின்னா, நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னா நான் புக்கிலேயே படித்து நீச்சல் கற்றுக்க முடியாது. ப்ராக்டிக்கலாக எனக்கு ஒரு வகுப்பு தேவை. ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுக்கக்கூடிய எந்த பிரச்சனையை எப்படி அணுகிறது அப்படின்றத நான் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கும் போது மட்டும்தான் அதனுடைய உண்மை தன்மை நம்மளுக்கு விளங்கும். பரம்பரா பொக்கிஷம் 2 நாள் முழு நாள் வகுப்பாக மலர் மருத்துவத்தை பற்றி எடுக்க இருக்கு. மலர் மருத்துவம் எப்படி நோய்களை தீர்க்கும், கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளிவர்றதுக்கு மலர் மருத்துவம் உதவுமா, எனக்கு ரொம்ப வருஷமாக மூட்டு வலி இருக்குது, அதிலிருந்து நான் வலி இல்லாமல் வாழ்வதற்கு மலர் மருத்துவம் உதவுமா, இல்லைன்னா இப்போ நிறைய பெற்றோர்களுடைய கவலை பாருங்களேன், பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டேங்குது, எந்த நேரம் ஃபோனும் கையுமாவே இருக்கு, படிப்பில் அவர்களுடைய கவனம் இல்லை, இல்லைன்னா எதிர்த்து பேசுகிறாங்க. இப்போ பசங்கள்லாம் ரொம்ப எதிர்த்து பேசுகிறாங்க, அவங்கக்கிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் சொல்கிறாங்க. இது நீங்கள் அந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் கிட்ட சொன்னாலும் அவங்க கேட்கறதில்ல. அவர்களுடைய மனதில் அவர்களுக்குள்ளாகவே ஒரு மாற்றம் வராத வரை நாம் என்னதான் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க மனதிற்குள் அவர்களை அறியாமல் ஒரு மாற்றம் ஏற்படுவதை மலர் மருத்துவத்தின் மூலம் நாம் கண்ணால் பார்க்க முடியும். அவங்களுக்கே தெரியும் எனக்கு எது முக்கியம், இந்த வயசில் நான் படிக்கிறது முக்கியமா இல்லை மொபைலில் படம் பார்க்கறது முக்கியமா அப்படின்னு அவர்களுக்குள்ளாகவே ஒரு தெளிவும் அறிவும் ஞானமும் வருவதற்கு நிச்சயமாக மலர் மருத்துவம் உதவும். அது எப்படிங்க ஒரு மலர் வந்து குழந்தைங்களுடைய மனதை மாற்றுது, எப்படி வந்து எனக்கு படிப்பு தான் முக்கியம் அவர்கள் மனசில் கொண்டு வருது அப்படின்னா பாருங்களேன், நமக்கே சில நேரங்களில் மலர்களை பார்க்கும்பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. மலர்கள் மருத்துவத்தில் உபயோகப்படுது அப்படின்றது நம்ம முன்னோர் காலத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போது இந்த மகத்துவமான மருத்துவ குணம் கொண்ட மலர்கள் நம்முடைய மனதை மாற்றி குழந்தைகளுக்கு எது முக்கியம், எதற்கு நான் முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்றத அவர்களுக்குள்ளாகவே கொண்டு வருது. அதனால தான் பாருங்களேன், எல்லா தெய்வமும் மலர்களுடனே காட்சி தருது எப்பவுமே. இந்த மலர் மருத்துவத்தை நீங்கள் படிக்கணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 2 நாள் முழு நாள் வகுப்பாக நடக்க இருக்கும். இந்த 2 நாள் வகுப்பில் நீங்கள் என்னெல்லாம் கற்றுப்பீங்க அப்படின்னா, ஒரு கடன் தீர்றதுக்கு, மனம் அமைதியாக இருக்கிறதுக்கு, நான் தொழிலில் ஐயோ நான் இதை ஏன் செஞ்சனோ பின்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை வருவதற்கு அப்படின்னு இந்த மலர் மருத்துவத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பேர் தான் மருத்துவம். மருத்துவம் அப்படின்னு சொல்வதை விட தீர்வு அப்படின்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதனால தான் இதுக்கு malar thirvu அப்படின்னு பேர். ஏன்னா மருத்துவம் மெடிசன் அப்படின்னு சொல்லிட்டாலே அதற்கு பக்க விளைவு உண்டு. நீங்கள் டிக்ஷனரியில் பார்த்தீங்கனாலே தெரியும், மெடிசன் அப்படின்னாலே அதற்கு சைடு எஃபெக்ட் உண்டு அப்படின்னு இருக்கும். இது ஒரு தீர்வு. நீங்கள் ஏதோ ஒரு மருத்துவ முறையில் இருக்கிறீங்க, அதனுடன் சேர்ந்து இதையும் சாப்பிட்றீங்க, நமக்கு சீக்கிரமாக குணமாயிடுது. அதுதான் இதனுடைய கான்செப்ட். இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்ச டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் எத்தனை கோடி மனிதர்கள் இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் 38 மலர்களின் மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் 38 மலர்களின் மனநிலை அப்படின்னா, அவர் கண்டுபிடிச்சது 38 வகையான மலர்கள். நாமளே நிறைய மனிதர்களை பார்ப்போம் இல்லையா? சில நேரங்களில் சில மனிதர்கள் ஒருத்தர் பேசிட்டே இருப்பார், ஒருத்தர் பேசாமல் இருப்பார். ஒருத்தர் என்ன பிரச்சனை இருந்தாலும் மனம் அமைதியாக இருக்கும். ஒருத்தர் சின்ன பிரச்சனைக்கு கூட மனம் ஒடிஞ்சு போயிடுவாங்க. ஒருத்தர் மற்றவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. சிலர் எல்லா தகுதியும் இருந்து வாழ்க்கையில முன்னேற முடியாமல் இருப்பாங்க. சிலர் மற்றவர்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தனக்கு என்னன்னு ஒதுங்கி இருப்பாங்க. ஒரு சிலர் தன்னுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை நடந்தாலும் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மனிதர்கள் மனநிலை பல நேரங்களில் மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ எந்த மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எந்த மலரை கொடுக்கும் பொழுது அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவார்கள் அப்படின்றத 2 நாள் வகுப்புல நம்மளால தெளிவாக பார்க்க முடியும். இன்னொன்று, இந்த மலர் மருத்துவம் எந்த பக்க விளைவுகளும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். பக்க விளைவுகள் இல்லைன்றதுனால தான் மலர் மருத்துவத்தை யார் வேண்டுமானாலும் உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நான் எந்த மருந்துகளை எந்த மருந்தோடு சேர்த்து எடுக்கலாம், எந்த மருந்தை எந்த மருந்துடன் சேர்த்து எடுக்கக்கூடாது அப்படின்றத 2 நாள் வகுப்பில் நம்ம தெளிவாகவே சொல்லித்தருவோம். இது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாகவே நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறது, எந்த பிரச்சனைக்கு எந்த மலர்களை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றது 2வது நாளே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். அதன் பிறகு அந்த திறமையை வளர்த்துக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. இதை நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறோமோ இல்லையோங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, இல்லை சொந்தக்காரங்க கஷ்டப்படுறாங்க, ஃப்ரெண்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்றதை விட ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மலர் மருத்துவர் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு ஒரு மனசு சரியில்லை, நான் திடீர்னு டல்லாக இருக்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நான் இன்னொருத்தர்கிட்ட கேட்டு மருந்துகளை எடுப்பதை விட என்னுடைய மனநிலையை நான் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நான் என்ன மருந்து எடுக்கணும், என் குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா நாம் பாருங்களேன், நம்ம எல்லாருக்கும் அட்வைஸ் நம்ம சரியாக பண்ணுவோம். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி என்ன செய்யறதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருப்போம். அப்போ அதற்கும் சில மருந்துகளை இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடித்தவர் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அப்போ உனக்கு என்ன தேவை அப்படின்னா நீ என்ன மலரை எடுக்கணும், மற்றவர்களுக்கு நீ உதவி செய்யணும்னா என்ன மலரை நீ சாப்பிடணும் அப்படின்றத மிக தெளிவாக சொல்லியிருக்கார். அப்போ இந்த மலர் மருத்துவத்தில் நீங்கள் எப்படி மலர்களை கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாம் வந்து இது எல்லாமே லண்டனில் பூக்கக்கூடிய பூக்கள். நாம் இதை பூவெல்லாம் கொடுக்கறதில்ல, பூவை காய வச்சுலாம் கொடுக்கறதில்ல. லண்டன் யூனிவர்சிட்டியிலேருந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் யூனிவர்சிட்டியில் இருந்து மட்டும்தான் மருந்துகள் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுக்க விநியோகம் செய்யப்படுது. அங்கே பூக்களை மருந்தாகவே தயாரித்து கொடுக்கறதுனால நாம் அதை அப்படியே எடுத்து உபயோகிக்கலாம். நாம் இந்த செடி வளர்க்கணும், பூவை உபயோகப்படுத்தணும், காய வைக்கணும், வளர்க்கணும் அப்படின்றதுல எதுவுமே இல்லைங்க. மிக எளிமையான தீர்வு. எப்போவுமே பாருங்களேன், இந்த இயற்கை நிறைய வந்து குறுக்கு வழிகளை வச்சிருக்கு நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு. குறுக்கு வழினாக்கா இன்னொருத்தரை ஏமாற்றுவது அப்படின்றது இல்லை. ஆனால் இந்த இயற்கையும் இறைவனும், இறைவன் மிகவும் அன்புமயமானவர் இல்லையா? நாம் ரொம்ப கஷ்டப்படணுன்றதை அவர் விரும்பலை. ஆனால் நாம் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கும் சில டெக்னிக்கையும் கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று தான் இந்த malar thirvu.
ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது உங்களுக்கும் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் மிகவும் தேவையானது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.